அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
ஹலோ குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு உங்களுக்காக ஒரு அருமையான தமிழ் ரைம்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பாடணும். பாடுவோமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் எழுந்து நின்று உங்கள் இரண்டு கைகளையும் இரண்டு பக்கமும் நீளமாக நீட்டிட்டு பறவை பறக்கிறது போல செஞ்சுக்கிட்டே பாடணும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு நம்ம பாட போகிறது ஒரு சின்ன சிட்டுக்குருவியோட பாட்டு. பாடுவோமா? வாங்க, பறவை போல பறந்துக்கிட்டே பாடுவோம். கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவி நான், கியாங் கியாங்கோ. நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. முருங்கை மரமே முருங்கை மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? முருங்கை மரமே முருங்கை மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. வாழை மரமே வாழை மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? வாழை மரமே வாழை மரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். கியாங் கியாங் குருவினான் கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. ஆலமரமே ஆலமரமே சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா. தருவேனே தருவேனே சின்ன குருவிக்கு, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே. கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. பெருங்காற்றும் வந்தது இடியும் மழையும் வந்தது, பெரும் காற்றும் வந்தது இடியும் மழையும் வந்தது. அந்தோ பாவம் நெல்லி மரம் வேரோடு சாய்ந்தது, அந்தோ பாவம் நெல்லி மரம் வேரோடு சாய்ந்தது. பெரும் காற்றும் வந்தது இடியும் மழையும் வந்தது, அந்தோ பாவம் முருங்கை மரம் தரையில் சாய்ந்தது, அந்தோ பாவம் முருங்கை மரம் தரையில் சாய்ந்தது. பெரும் காற்றும் வந்தது இடியும் மழையும் வந்தது, அந்தோ பாவம் வாழை மரம் தரையில் சாய்ந்தது, அந்தோ பாவம் வாழை மரம் தரையில் சாய்ந்தது. கியாங் கியாங் குருவினான் கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. பெரும் காற்றும் வந்தது இடியும் மழையும் வந்தது, கருணை உள்ள ஆலமரம் மட்டுமே நிமிர்ந்து நின்றது, கருணை உள்ள ஆலமரம் மட்டுமே தலை நிமிர்ந்து நின்றது. கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ, கியாங் கியாங்கோ, கியாங் கியாங்கோ. என்ன குட்டீஸ், பாட்டு பிடிச்சதா? நல்லா இருந்ததுல்ல? இதே மாதிரி இன்னொரு பாடலோடவோ அல்லது அழகான ஒரு கதையோடவோ உங்களை சந்திக்கிறேன். நன்றிகளுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழருவி திருமதி பா ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழ் ஆசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
வணக்கம் மாப்பிள்ளை, சிவகிரி எஃப்எம்லேருந்து பேசுகிறோம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
அந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த விளையாட்டு மைதானம் ஆரம்பிச்சிருக்கீங்க, அது எப்படி என்ன என்ன வகையில் எப்படி ஆரம்பிச்சிருக்கிறீங்க?
இல்லை. ம் ம்.
இடத்த வந்து குத்தகைக்கு எடுத்துக்கிறீங்களா எப்படி எனக்கு தெரியல, அதை கேட்கலான்ட்டு உங்கள்கிட்ட ஒரு பேட்டி காண்றோம்.
ஒன்றும் இல்லைங்க, வந்து பசங்கெல்லாம் வந்து ஒருங்கிணைஞ்சு ஒரு விளையாட்டு திடல் இல்லை, அதனால் வந்து நம்ம ஒரு விளையாட்டு திடல் நாமளே ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஆ. சரிங்க சரிங்க.
மொத்தம் வந்து அந்த சமயத்தில் தான் வந்து இந்த கோயில் காமாட்சி அம்மன் அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயிலினுடைய ஒரு தோட்டம் வந்து காலியாச்சு.
ஆ.
அவங்க ஏற்கனவே குத்தகைக்கு எடுத்தீங்க, டைம் முடிஞ்சிருச்சு.
சரி சரிங்க.
அந்த தோட்டத்தை நம்ம பேசி வருஷம் ஒன்றுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா அப்படிங்கிற அடிப்படையில் குத்தகைக்கு பேசி அதை வந்து எடுத்தோம்.
ம். ம். சரிங்க. ஆ.
முதல்ல ஆரம்பத்தில் என்ன யோசித்தோம்னா, அதில் வந்து வேலையை வேலை இல்லாத இளைஞர்கள் வந்து ஊக்குவிக்கிற மாதிரி அல்லது அவங்களுக்கான வேலை ஏற்படுத்தும் விதமாக ஒரு தொழில் மாதிரி இந்த ஆடு கோழி வளர்ப்பு இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு யோசனை இருந்துச்சு.
ம். ஆ. ம். சரிங்க.
இன்னொரு யோசனை என்னென்னா, அதுக்குள்ளேயே இன்னொரு கிரிக்கெட் கிரவுண்டு போடலாம், பசங்களை விளையாடுறதுக்கு கிரவுண்ட் இல்லாமல் தடுமாறுறாங்க அப்படிங்கிற இதில் வந்து சரி ரெண்டையுமே செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு யோசனை.
ம். சரிங்க. ம் ம். ம். சரிங்க.
அப்போ தான் என்னென்னு பார்த்தா, அந்த கிரிக்கெட் விளையாடுற பசங்க சொன்ன விஷயம்,
சரிங்க.
அந்த கிரிக்கெட் கிரவுண்டு போடுறதுக்கே வந்து ஒரு நாலு ஏக்கரா இருந்தால் தான் சரியாக இருக்குது, அதில் போய் வேறு எதையும் மாற்றி பண்ண உள்ளுக்குள்ளே போய் மாறி வேறு ஏதாவது பண்ண முடியாது, அதனால் இதே பத்தாது போதாது அப்படின்னாங்க.
சரிங்க. ம். சரி.
சரி ஓகே, அப்போது நம்ம வந்து பசங்களுக்காக அதை வந்து விட்டுறலாம், அவங்களே எல்லாம் வந்து செய்யட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் வந்து ஏற்பாடு பண்ணி நம்மளும் அவங்களோட இருந்து அருள் காமாட்சி அம்மன் கோயிலினுடைய அறங்காவலர்கள், அப்புறம் நம்ம ஊர் கிராமத்து பசங்க எல்லாம் சேர்ந்து அதை கிரிக்கெட் கிரவுண்டாக வச்சு வச்சு விளையாடுறதுக்கு மாற்றி அமைச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து இப்போ அதற்கான பூமி பூஜை இன்றைக்கி நடந்துச்சு.
ஆ. ம். ஆ. விட்டு கொடுத்துட்டு. ம் ம். சரிங்க. ஆ. ஆ சரிங்க. ஆ. சரிங்க. சரி. சரிங்க. சரி சரிங்க.
ஆமாம்.
எப்படி கிரவுண்டாக கட்டுறீங்களா, என்ன பண்ணுறீங்க? கிரவுண்டு மாதிரி கட்டுறீங்களா?
ஆமாம், கிரவுண்டாக பண்ணுறது தான்.
ஆ, தண்ணி வசதியெல்லாம் இருக்குங்களா? தண்ணி.
ஆ, அதில் கிணறு இருக்குது.
சரிங்க.
வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம்.
சரி சரிங்க.
வந்து அந்த கிரவுண்டை சுற்றி வந்து வந்து மரங்கள் நடலாம்.
சரிங்க.
மரங்கள் நட்டு ஒரு ஒரு இயற்கை சூழலோடு அந்த மைதானத்தை உருவாக்கலாம்.
சரிங்க.
அப்படியான முறையில் அதை பார்க்கலாம், பண்ணலாம்.
சரி.
இன்னொன்று வாக்கிங் பாயிண்டாக மாற்றலாம்.
ஆ.
நீங்கள் வந்து நீங்கள் இப்படியான மரங்கள் வளர்த்து ஒரு இயற்கை சூழலோடு இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே வாக்கிங் போவதற்கான ஒரு இடமா அதை மாற்ற முடியும், வாய்ப்பு இருக்குது.
ம். அருமையான இது. சரி.
ஆமாம், அப்படியான ஒரு முறையில் தான் அதை வந்து யோசிச்சுருக்குறோம் பசங்க எல்லாம் சேர்ந்து.
சரி. சரி சரிங்க.
அந்த அடிப்படையில் பண்ணியிருக்குது.
சரி சரிங்க.
இதில் வந்து இல்லை என்னங்க?
அதுக்கான பூமி பூஜை போட்டீங்க அப்படி தானே? இன்றைக்கி அதுக்காக பூமி பூஜை போட்டாச்சு.
ஆ, அதுக்கான பூமி பூஜை போட்டாச்சு. அறங்காவலர்கள் முன்னிலையில் தான் அந்த பூமி பூஜை நடந்துச்சு.
சரிங்க.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதில் பங்கேற்றுக்கிறாங்க.
சரிங்க.
அதில் வந்து முன்னணியாக அந்த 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 இளைஞர்களை கோஆர்டினேட் பண்ணுறக்கூடிய
ம். ஆ.
கோஆர்டினேட்டராக வந்து கார்த்திகேயன், நம்ம முத்தூர் ரோட்டில் மளிகை கடை வச்சுருக்கார் சண்முக மாமா, அவருடைய பையன் கார்த்திகேயன் அவர் தான் வந்து, ஆமாம், கார்த்திகேயன் தான் அந்த இளைஞர்களெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி ஒருங்கிணைச்சிருக்காரு.
ம். சரி சரி. ஓ கார்த்திகேயன். ம். சரிங்க.
ஆக கார்த்திகேயன் உள்ளிட்ட அனைத்து இளைஞர்களுக்கும் இந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
ம். ம். சரிங்க.
இன்னும் வந்து இந்த இவங்களுடைய பணி சிறந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை மேலும் மேலும் ஊக்கத்தை வந்து ஏற்படுத்தும் விதமாக இந்த செயல்பாட்டை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம். சரி. ஆ இளைஞரே இப்போ பொதுமக்கள் அந்த ப பெரியவங்களாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பண்ணுறீங்க, அப்படி தானேங்க?
ஆமாம் ஆமாங்க, எல்லோரும் சேர்ந்து தான், எல்லோரும் சேர்ந்து தான்.
எல்லோரும் சேர்ந்து தான்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ஆனால் அந்த அதை வந்து கோஆர்டினேட் பண்ணுறது இளைஞர்கள் தான்.
சரி, ரைட் ரைட்டுங்க. ஆ சரி சரி.
ஆமாம், நம்ம ஆலோசனை சொன்னால் இங்கே ஏற்றுக்கிறாங்க.
ம் ம்.
சரியான ஆலோசனை யார் சொன்னாலும் ஏற்றுக்குவாங்க இல்லைங்களா?
நான் சொன்னால் ஏற்றுக்குவாங்க. அதுதான் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. மொத்தத்தில் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு விளையாட்டு திறனை மேம்படுத்துவதற்கான ஏற்பாடுக்குள்ளே போகிறது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமா இருக்குது.
ம். ம். ம்.
இந்த பகுதியில், இந்த வட்டார பகுதியில் அப்படியான ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம். இது வரைக்கும் அந்த மாதிரி
அப்படி ஒரு வாய்ப்பு, ஆமாம், அப்படி ஒரு வாய்ப்பை இளைஞர்கள் தாங்களே ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
ப ஆ.
அவர்களுக்கு நம்ம மறுபடியும் மறுபடியும் வாழ்த்துக்களை சொல்லணும்.
சரி, உங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு காடு வந்து நாம் ஒரு குத்தகைக்கு எடுத்து ஏதோ ஒன்று பண்ணலான்ட்டு.
நன்றி. இல்லை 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 இல்லை, அது நான் மட்டும் இல்லை, ஏற்கனவே அவர்களோடு சேர்ந்து தான் நம்ம பேசணும்.
ஆ. இல்லை கண்டிப்பாக சேர்ந்து சேர்ந்து தாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இளைஞர் கேட்டதுக்காக விட்டு கொடுத்து சரி எல்லாம் இப்போ பண்ணி எல்லாமே ஒன்றா செய்யலாம்.
அது இல்லை, விட்டு கொடுக்குற எண்ணத்து இருக்குதுங்க. எல்லாம் சேர்ந்து யோசிக்கிறோம்.
அதான்.
நல்லா நல்லா எது சரியோ சரியான மு முடிவுக்கு போகிறது சரியாக இருக்கும்.
நல்ல ஆ. ஆ சரி சரிங்க. ரொம்ப
இதில் விட்டு கொடுக்குறதா மற்றபடியெல்லாம் பேச்சு அதெல்லாம் வேண்டியதே இல்லைங்க.
இல்லை இல்லை, அதுக்காக இல்லை, நம்ம வந்து செய்யலாம்னு ஒரு எண்ணங்கள் வந்து எல்லாம் கேட்குறப்ப சரி ஒழுங்கா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆ, நல்ல விஷயத்துக்கு தானே அவங்க பயன்படுத்துகிறாங்க.
நல்ல விஷயம், பரவாயில்லைங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. சிவகிரி எஃப்எம்மில் வந்து சிவகிரி எஃப்எம்மே வந்து இதை சொல்லி
ரைட்டுங்க மாமா. இது இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் இது சம்மந்தமாக வந்து இப்படி இந்த தகவல் யார் சொன்னா உங்கள்கிட்ட இந்த தகவலை எல்லாம்?
எப்படிங்க? நீ நீங்கள் வந்து விளையாட்டு ம இதில் போட்டிருந்தீங்கள்ல, அதுலேருந்து நான் தகவல் தெரிஞ்சு நான் இப்போ நேற்றே வந்து அதை வந்து சிவகிரி எஃப்எம்முக்கு போட்டாச்சுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay okay okay
அப்புறம் சிவகிரி செய்தி வந்து கொஞ்சம் அப்படியே சேகரித்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, நம்ம என்னை போட்டுக்கிறாங்க.
okay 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 okay
முதல் தகவலாக உங்களுக்கு பேட்டி தான் வந்து உங்களுக்கு இப்போ இப்போ ஒளிபரப்பாகுதுங்க.
ஓகே. நல்லது நல்லது நல்லதுங்க.
சரிங்க. வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றிங்க நன்றிங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ்.
கடை உரிமையாளருடன் பேச ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.